சார் வணக்கம் சார்.
ஆ வணக்கங்க. யார் நீங்கள்?
வணக்கம். அப்பா சார்.
ஓ, இந்த பையனோட அப்பா நீங்கள் தானா?
ஆமாம் சார், நான் தான்
சார் என்ன சார் பையனை வளர்த்துருக்கீங்க? ஏன் சார் பத்தாவது படிக்கிறான், ஒரு ரெண்டாவது கூட தெரில, பசங்களோட உட்காந்து படுறான்னா பிள்ளைங்களோட போய் உட்காந்து வெடி பார்த்துட்டு இருக்கான். சார் நீங்கள் பேசாமல் டிசி வாங்கிட்டு போயிடுங்க வேறு ஸ்கூலுக்கு.
சார். டிசி வரையும் போகாது, இருங்க கொஞ்சம், எனக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க. எதுக்கு டிசி வரையும் எதுக்கு போகிறீங்க? என்னடா அது ரெண்டாம் வாய்ப்பாடு தெரியலையா?
தெரியும்பா,
என்ன தெரியும்? ரெண்டு வாட்டி திங்க தெரியுமா? ரெண்டாம் வாய்ப்பாடு தெரியலங்கிறாரு.
ரெண்டாவது தெரியும்பா.
பிள்ளைங்க கூட உட்காரியா?
இல்லப்பா இல்லப்பா,
எதுக்கு வந்து பள்ளி
Sir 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 sir
ஓடாண்டா, ஓடாதடா, ஓடாத சார். இவன் கண்ணை மட்டும் விட்டுருங்க சார், அந்த முட்டை கண்ணை மட்டும் விட்டுருங்க, இது எல்லாத்தையும் உரிச்சு எடுத்துருங்க. போடா வக்காளி, இன்னைக்கு நீ வீட்டுக்கு வர வச்சுக்கிறேன் ஒண்ணு. ஏய் எவன்டா அடிச்சான்?
இவன் தான் படிச்சான்.
ஏ என்ன பையன் மேல கையை வச்சிருக்கா?
வேணா காலை வைக்கட்டுமா?
ஏய் எதுடா பையனை அடிச்சிருக்கேன்னு கேட்டா தேவையில்லாம பேசிக்கிட்டு இருக்க.
என்னன்னா சார் ஒழுங்கா படிச்சா நான் ஏன் சார் அடிக்க போகிறேன்?
படிக்கலைன்னா சொல்லிக் கொடு, அதுக்குன்னு அடிப்பியா? எப்படி அடிச்சு குச்சால அடிச்சிருக்கான்.
இப்போ குச்சால குச்சால அடிச்சிருக்கான்ப்பா.
என் பையன் ஜிம்முக்கு போன மாதிரி ஆயிட்டான். என் உடம்புல எப்படி வீங்கிருக்கு போடுறா, இப்படி அடிக்கிறத சொல்லி.
சார் சொல்லிக் கொடுத்தா சார் ஒழுங்கா படிக்க மாட்டேங்கிறான், பிள்ளைங்களோட போய் உட்காந்துருக்கான் சார்,
எப்பா படிக்கிற பையன் பிள்ளைங்க கூட உட்காந்து படிப்பான், பசங்க கூட உட்காந்து, டீச்சர் கூட உட்காந்து படிப்பான். அதெல்லாம் நீ கேட்கக்கூடாது. அப்ப ஆர்வத்தை கெடுக்கிறியா நீ?
படிக்க மாட்டேங்கிறான் சார் மொத்தத்தில்.
அப்ப படிக்கலன்னா நீ அடிப்பியா?
சார் அடிப்பேன் சார், படிக்கலாம் அடிப்பேன் சார்.
அடிப்ப. சரி தம்பி, ஒழுங்கா அடிப்ப.
ஆமாம் சார், ஆமாம் சார்,
ஏய் நீ கேட்டை தாண்டி வெளியே தானே வருவா?
ஆமாம் சார், கேட்டு தான் சார் வெளியே வரணும்.
ஆ ஆ நீ பசங்களை வச்சு புழக்கிறியா?
எப்பா நைனா நீ விடு நைனா, நான் பாத்துக்கிறேன். பசங்க வச்சு பொல பொல பொழந்துடுறேன் இவனை. ஆ
அப்புறம் நான் எதுக்கு அப்பனை எதுக்கு கூப்பிட்டு வந்தா? நான் தான்டா புழக்கணும். நீ வெளியே வா, உனக்கு இருக்கு வா.
ஐயோ தெரியாமல் வாய் விட்டோமோ? Sir sir sir
ஏய் சார்லாம் நீ பேச்சு வரதெல்லாம் இல்லை, நீ வெளியே வா மோகன.
sir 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 sir.
பாத்துக்கலாம் பாப்பா.
ஏய் அந்த கட்டையெல்லாம் எடுத்து ரெடியா வை.
உன் வீட்டுல எல்லாம் ரெடி பண்ணி வச்சிடறேன்பா.
உருட்டு கட்டை அடியா.